Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பீட்ரூட் கூட்டு எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்காங்க. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து இதில் பெரிய வெங்காயம் சேர்க்கல, சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ரொம்பவும் நிறம் மாற வேணாம், ஓரளவுக்கு நிறம் மாறி ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா நிறம் மாறிடுச்சு, நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் 6 பீட்ரூட் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காய் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காயை தண்ணியில் நல்லா அலசிட்டு இப்போ இது கூட நல்லா சேர்த்துக்கலாம். எல்லா காயும் நல்லா சேர்த்துட்டு இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு இது கூடயே சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கரண்டி வச்சு நல்லா தீயை வந்து அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு இதில் இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த காய் வேகிற அளவுக்கு எவ்வளவு தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சுருங்க. இப்போ அவ்வளோதான். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு இது கூட தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஆகும். இதுக்கு அந்த காய் பீட்ரூட் வேக டைம் எடுத்துக்கும். அது வேகிற டைமில் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கம்மியாக கொஞ்சம் தேங்காய், ஒரு 7லேருந்து 8 சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பீட்ரூட் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு. அவ்வளோதான். இந்த டைமில் நம்ம மசாலா பொருள் எல்லாமே இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா இது கூட சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக தேவைப்பட்டது அப்படின்னா கூட நீங்கள் இது கூட சேர்த்து அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போக தட்டிக்கும் கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. ஓரளவுக்கு மசாலாவோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா இதை கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், அவ்வளோதான். இந்த டைமில் நம்ம இது கூட அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட் சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கூட்டுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படுதா அப்படின்னா அதிகமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கெட்டியாக கூட அப்படியே வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து தண்ணி அதிகமாக சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு எடுத்தீங்க அப்படின்னா கூட்டு ரெடி ஆயிரும். கொதிக்கிற டைம் வரைக்கும் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை தூவி இறக்கணும் அப்படின்னா.
பீட்ரூட் பொரியல் தயாராகிருச்சு. அவ்வளோதான். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா கூட நீங்கள் தண்ணியாக வச்சுக்கலாம், இல்லை கெட்டியாக வேணும்னு நினச்சா கூட நீங்கள் கெட்டியாக வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பீட்ரூட் கூட்டு ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.